ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த june மாதத்தில் வரக்கூடிய மைத்திரேய முகூர்த்த நேரம் வைகாசி விசாகத்தோடு வருகின்றது. முழு கடனும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். கடன் அடைவதற்கு நான் சொல்லக்கூடிய நேரத்தில் முருகர் வழிபாடும் செய்து நீங்கள் கடன் தொகையை சிறிதளவு எடுத்து வைங்க. உங்களுடைய எத்தனை கடன் இருந்தாலும் அது சீக்கிரமாக அடையக்கூடிய வழி பிறக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே கடனை அடைப்பதற்கு சில நேரங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம கடன் தொகையில் ஒரு சிறு தொகையை கொடுத்தாலே போதும். உதாரணமாக ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, அதை நம்ம அந்த நேரத்தில் எடுத்து வைக்கலாம். ஆனால் கடன் வாங்கினவங்க கிட்ட அந்த தொகையை நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியாது. நம்ம அதை எடுத்து வைத்தாலே அந்த நேரத்தில் யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவர்களுக்கு முழு கடனை செலுத்தக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். அதனால தான் இந்த நேரத்தை மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இது நாளை வைகாசி விசாகத்தோடு june ஒன்பதாம் தேதி வருகின்றது. பொதுவாகவே முருகர் வழிபாடு செய்தால் நம்முடைய கஷ்டங்கள் தீரும், kadanthollai தீரும். அது முருகர் அவதரித்த தினத்திலேயே வர்றது கூடுதல் சிறப்பு. அதனால் இந்த வழிபாட்டு முறையை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கோங்க. நாளை june ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம். இந்த தேதியில தான் மைத்ரேய முகூர்த்த நேரமும் நமக்கு வந்திருக்கு. கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை சரியாக நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால தான் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நிறைய பேர் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸே அவர்களுக்கே ஒரு நல்ல பலன் கொடுத்த ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். இதை ஓலைச்சுவடிகளில் கூட குறிப்பாக எழுதி வச்சிருக்காங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம வாங்கிய கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை கொடுத்தாலே கடன் மொத்தமாக கண்டிப்பாக படிப்படியாக சீக்கிரமாக அடையும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த june மைத்ரேய முகூர்த்த நேரம் எந்த நேரத்தில் வந்திருக்கு, செய்யக்கூடிய முருகர் வழிபாடு என்ன, முருகர் மந்திரம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். நாளை ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நேரம் நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திலிருந்து ஆறு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, அதாவது நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திற்கே ஆரம்பிச்சிருங்க. மாலை அப்படி இல்லைன்னா ஆறு மணிக்குள்ளே செய்யுங்க. நான் சொன்ன இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். முகூர்த்த நேரம் நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திலிருந்து ஆறு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு இடைப்பட்ட நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வாங்கிய கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் கொடுக்க முடிஞ்சால் அவங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா வீட்டிலேயே எடுத்து வைங்க.
அவங்களுக்கு இஎம்ஐ அனுப்ப முடிஞ்சா இல்லை அவங்களுக்கு ஜிபே பண்ண முடிஞ்சா ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து பணத்தை திரும்ப செலுத்துவோம். அந்த மாதிரி நீங்கள் யாருக்கிட்ட கை நீட்டி கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த கடன்ல இருந்து சிறு தொகையை நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அனுப்ப முடிஞ்சால் அனுப்புங்க. அனுப்ப முடியாதவங்க நீங்கள் உதாரணமாக ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் நீங்கள் எப்படி அடைக்கலாம் அப்படின்னா ஒரு ஐந்து ரூபாயாவது இல்லை ஐம்பது ரூபாயாவது அந்த கடனை நான் திரும்ப செலுத்த போகிறேன், சீக்கிரமாக அடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு ஒரு மொய்க்கவர் எடுத்துட்டு அதில் பிரியாணி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. இதில் கடன் தீரணும்னு எழுதிக்கிட்டு இந்த ஐம்பது ரூபாய் நோட்டை அதில் வைத்து இதனுடன் பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜவ்வாது, அத்தர், எது வேணாலும் வாசனையான திரவியங்கள், மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த திரவியங்கள், மங்களகரமான பொருட்களை அதுக்குள்ளே வைத்து நீங்கள் இந்த அஞ்சு லட்ச ரூபாய் கடன் எதற்காக வாங்கியிருக்கீங்களோ, நகைக்கடனோ இல்லை வீட்டு லோனோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கவரில் எழுதிக்கோங்க. இதே மாதிரி எத்தனை கடன் இருந்தாலும் இதே வழிமுறையை பின்பற்றுங்க. தனித்தனியாக எடுத்து வைங்க. பெரிய சுமை உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, கடனை அடைப்பதற்குண்டான வழியை இந்த பிரபஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு காட்டி கொடுக்கும். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். வைகாசி விசாக நட்சத்திரமும் வந்திருப்பது அதிசிறப்பு. முருகப்பெருமான் செவ்வாய்க்கு உரிய கடவுள். செவ்வாய் பகவான் தான் நமக்கு கடன் பிரச்சனையை கொடுப்பது. அதனால் இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி செவ்வரளி மலர்கள் வைத்து முருகப்பெருமான் கோவிலுக்கு மலர்கள் வாங்கி கொடுங்க, பால் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. கடன் சுமை குறையணும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சுமை அடையும். இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. முருகன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கடன் சுமை காணாமலே போயிடும். மிகவும் அற்புதமான ஒரு பதிவு. முருகனுடைய அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நாளைக்கு வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானுக்கு பிடித்த சில பொருட்களை வாங்கிட்டு வாங்க. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம சேனலில் பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பொருட்களை வாங்கினாலே முருகப்பெருமான் உங்களுடைய வீடு தேடி வருவார். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம சேனலில் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நாளைக்கு பூஜை செய்யக்கூடிய நேரம் என்ன, எந்த நேரத்தில் உடை அணிந்து பூஜை செய்தால் நன்மைகள் நடக்கும் அப்படின்ற பதிவும் நம்ம சேனலில் இருக்குது. அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோவுக்கு கடைசிலையும் அதை நான் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். பல நன்மைகள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் முருகப்பெருமானுடைய அருளால். வாழ்க வளமுடன். ஓம் ஷம் சரவண பவ. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.